ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. இன்றைய ஒரு நல்ல பதிவு சூரியன் காரகத்துவங்கள் என்ற பதிவு. பொதுவாக ஜோதிடத்தில் ஏராளமான குறிப்புகள், நுணுக்கங்கள், விரிவான விஷயங்கள் நிறைய இருந்தாலும் ஜோதிடத்திற்கு மிக மிக அடிப்படை என்பது காரகத்துவங்கள். ஒரு ஜோதிடம் தெரிந்தவர்கள், தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வலராக இருப்பவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அல்லது பெரிய அளவிற்கு தொழில்முறை ஜோதிடர்கள், இப்படி யாராக இருந்தாலும் ஜோதிடம் என்ற வார்த்தைக்குள் வந்துவிட்டாலே கிரகங்களின் காரகத்துவம், பாவக காரகத்துவம், நட்சத்திரங்களின் காரகத்துவம், இந்த மூன்று விஷயங்களை தெல்ல தெளிவாக யாருக்கெல்லாம் தெரியுதோ அவர்களெல்லாம் ஜோதிடத்தில் மிகப்பெரிய முத்திரை பதிக்கக்கூடியவர்கள். இந்த மூன்று விஷயங்களில் நல்லதொரு அனுபவம், ஆய்வுத்திறன், ஞானம் இல்லை என்றால் நம்ம எவ்வளோ படித்தாலும் சரி, எவ்வளோ கணித மேதைகளாக இருந்தாலும் சரி, நான் பயங்கரமான கணிதம் நுட்பம் ஆய்வாளர் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த காரகத்துவங்களின் தன்மைகள் அடிப்படை புரியவில்லை என்றால் அவர்கள் ஜோதிடத்திற்குள் மிகப்பெரிய அளவிற்கு காலூன்றி இருக்க முடியாதுங்க. அப்போ இந்த காரகத்துவங்கள் அப்படிங்கிறத நம்ம என்னங்க பண்ணணும்? நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்கலாமா? நிறைய பதிவுகளை பார்க்கலாமா? அப்படின்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எவ்வளோதான் நீங்கள் புத்தகத்தில் படித்தாலும், எவ்வளோதான் ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்தாலும் அதனுடைய அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் கண்டிப்பாக அதை எவ்வளோதான் படித்தாலும் மனசில் நிற்காதுங்க. ஏன்னா மனதில் நிற்கக்கூடிய விஷயங்கள் ஜோதிடம் கிடையாது. இது ஜோதிடம் என்பது அதனால தான் கேதுவை வந்து ஜோதிட கிரகம்னு சொல்கிறாங்க. கேதுங்கிறது உணர்தலின் அடிப்படையில் உள்வாங்கி வைக்கக்கூடிய கிரகம் கேது. அப்படிப்பட்ட இந்த ஜோதிட சாஸ்திரத்தை இந்த கிரகங்கள் என்ற 9 கிரகங்கள் ஒரு பேஸ்மெண்ட்டாக இருந்து சகல விதமான பலன்களையும் நுணுக்கமாக ஜாதகருக்கும் இந்த உலகியல் விஷயங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த கிரகங்களின் தன்மைகள் என்ன, காரகத்துவங்கள் என்றால் என்ன அப்படிங்கிற முதல்ல அடிப்படை புரிதலை போய் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடிப்படை புரிதலை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே 9 கிரகங்களுக்கு உட்பட்டவை தான். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்ம போய் மனப்பாடம் பண்ணி வைக்கணுங்கிறது சாத்தியமே கிடையாது. அப்போது கான்செப்ட் என்னங்கிறத போய் பார்த்துட்டோம்னா, கண்ணில் ஒரு பொருளை பார்த்தாலும் சரி, காதால் ஒரு விஷயத்தை கேட்டாலும் சரி, இது இந்த கிரகத்திற்கு உரியது தான் அப்படிங்கிறத நம்ம எப்போ வேணாலும் சொல்லிடலாம்.
அப்போ ஒரு கிரகம் அப்படிங்கும் பொழுது அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள், அந்த கிரகம் அவரவர் ஜாதகத்தில் நல்ல ஸ்தான வலு, நல்ல ஒரு சுப அமைப்பில் இருக்கும் பொழுது, இப்போ இந்த காரகத்துவங்களும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு எளிமையாக இருக்கும். அதே போல் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு, ஒரு கிரகமோ இன்னும் ஏனைய கிரகங்களோடு இணைவுகள் ஏற்படும் பொழுதும், தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுதும் தன்னுடைய காரகத்தை அதன் மீது பதிய வைக்கும் அல்லது வேறொரு கிரகத்திடமிருந்து அந்த காரக குணங்களை பெற்றுக்கொள்ளும். ஸோ இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த காரகத்துவங்கிற விஷயத்தை ஒரு ஜோதிடர் நன்கு உணர்ந்திருந்தால் மட்டுமே, இது ஜோதிடருக்கு மட்டுமல்ல, ஜோதிடம் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள், ஜோதிடத்தை ஆர்வமாக பார்ப்பவர்கள் எல்லாருக்குமே பேஸ்மெண்ட்டுங்க. நிறைய பேர் இந்த காரகத்துவத்தை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதின் அடிப்படையிலையும் நாம் இந்த பதிவை கொடுக்குறோம். காரகத்துவத்துக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு காரகத்துவம் அப்படின்னு வந்துட்டால் அந்த காரகத்துவம்னா என்னங்க, இதனுடைய முதல்ல மீனிங் என்ன அப்படிங்கிற நிறைய பேருக்கு குழப்பம். நிறைய இடத்துல ஜோதிடர்கள் காரகத்துவம்னு சொல்கிறாங்க. காரகத்துவங்கிறது என்னன்னு அப்படி கிடையாதுங்க. ஒரு நபர் அப்படின்னும் பொழுது அந்த நபரை பற்றி நம்ம கேட்குறோம் இல்லையா, இவர் எப்படிப்பட்டவருங்க. இப்போ ஒரு பெண்ணை கொடுக்கணும், ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, பெண்ணை கொடுக்கணும், அந்த மாப்பிள்ளை எப்படிப்பட்டவருங்க, அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறோம் இல்லையா. அந்த தெரிஞ்சுக்கணுங்கக்கூடிய விஷயந்தான் சூரியன் அப்படின்னா அந்த சூரியனுடைய தன்மைகளை அனைத்துமே கொண்டது தான் காரகத்துவம். அதாவது ஒரு காரகத்துவங்கிறது ஒரு கிரகம் சார்ந்த ஆளுகைக்கு உட்பட்ட விஷயங்கள், அதனுடைய சுபாவம், நேச்சர் என்றும் கூறலாம், கேரக்டர் என்றும் கூறலாம். இப்போ ஒரு பொருளை பார்த்தோம்னா அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த போன்ற விஷயங்கள் தான் ஒரு கிரகத்தின் காரகத்துவங்கள் அப்படிங்கிறது. இப்போ இந்த சூரியன் காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த அடிப்படை தாங்க சூரியனுடைய காரகத்துவங்கிறது. ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் வந்து 1000 காரகத்துவங்களை படித்தாலும் அடிநாதம்ங்கிறது இவ்வளோதாங்க. அதாவது உயரம். இந்த உலகத்தில் உயரமாக இருக்கக்கூடிய அனைத்துமே சூரியனுக்கு சொந்தமானது. உயர்வு, நீங்கள் இந்த உலகத்தில் எதெல்லாம் உயர்வாக நினைக்கிறீங்களோ, ரொம்ப ரொம்ப இது எனக்கு பெருசுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் உயர்வாக நினைக்கிறீங்களோ, எதையெல்லாம் உயர்வாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சூரியனுங்க. அதே போல் உயர்ந்த நிலைன்னு சொல்லுவோம். அதாவது உயர்ந்த நிலை, அந்த உயர்ந்த பொருள், உயர்ந்த விஷயம் அப்படின்னு நினைக்கிறதும் சூரியன் தாங்க. உன்னதமானது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் சூரியன். உச்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கே அது பயங்கர உச்சங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இன்று உச்சத்தை தொட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே சூரியனுடைய தன்மைகள் தாங்க. அப்போ உச்சி, எந்த பொருளாக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் அதனுடைய உச்சி வந்து சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது அடி விஷயம் இதுதாங்க. அதாவது சூரிய ஒளி, சூரியன் நமக்கு ஒளியை வழங்குகிறார். அந்த சூரிய ஒளியை முதலில் வாங்கக்கூடிய அந்த உயரமான இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து சூரியனுக்கு சார்ந்தது அப்படிங்கிறத மைண்டில் நிறுத்திக்கிட்டு நம்ம காரகத்துவங்கிற விஷயத்தை போய் பார்க்கும் பொழுது ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகக்கூடிய நிலை இந்த காரகத்துவத்தில் இருக்குங்க. அப்போ காரகத்துவம்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்களுக்கான விஷயங்களை ஒருத்தர் தெரிந்து வைத்திருந்தால்தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தவொன்னே அந்த ஜாதகத்துக்கு கட கட கடன்னு அவங்களுக்கு அந்த கிரகம் என்ன நிலையில் இருக்குது, என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ உதாரணமாக பாருங்கள், இந்த ராசி கட்டத்தில் நம்ம கொடுத்துருக்குறோம். சூரியன் இந்த மேச ராசியில் உச்சமாக இருக்கார், சூரியன் சிம்மத்தில் ஆட்சியாக இருக்கார், இங்கே தான் மூலத்திரிகோணம்ங்கிற ஒரு தன்மையும் இருக்கார், சூரியன் நீசத்தன்மையில் இங்கே இருக்கார். இது நம்ம மினிமம் இந்த 3 கான்செப்ட் மட்டும் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த சூரியன் அப்படிங்கும் பொழுது உச்சமாக இருக்கார் ஒரு ஜாதகத்தில், வேறு எந்த வகையிலும் ஒரு அசுப கிரகங்களோடு இணையவில்லை, பார்க்கப்படவில்லை, ஒரு ராகு கேதுவோடு இணையவில்லை அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த சூரியன் அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்காருன்னு அர்த்தங்க. அதே வகையில் ஆட்சி வீட்டிலையும் சூரியன் ஒருத்தருக்கு இருக்கார், சிம்மத்தில் இருக்கார், எந்த வகையிலும் ஒரு அசுப கிரக சேர்க்கையோ தொடர்பு இல்லைன்னா அங்கே நல்லா தான் இருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சூரியன் நீசம் அடைந்திருக்காரு, ஆனாலும் நீச பங்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு விதிகளில் அவர் வந்திருக்காரு அப்படின்னாலும் அங்கேயும் அந்த சூரியன் அந்த ஜாதகருக்கு ஒரு 20-30 வயது வரை சிரமங்களை கொடுத்து பின்னர் வந்து நல்லதொரு நாம் இப்போ பேசக்கூடிய அனைத்து காரகத்துவம் சார்ந்தும் இந்த வீட்டின் காரகத்துவம் சார்ந்தும் வழங்கப் போகிறார். அதுதாங்க ஜோதிடம். இப்போ இந்த சூரியன் அப்படிங்கக்கூடிய இந்த கிரகங்களின் முதன்மையான கிரகம் எப்படி காரகத்துவங்கிற விஷயத்தை பிரித்து கொடுக்கும் அப்படின்னாங்க, எந்த கிரகமாக இருந்தாலும் உயிர் காரகத்துவங்கள், ஜடக்காரகத்துவங்கள், குணக்காரகத்துவங்கள், இப்போ தொழில்கள், அந்த ஒரு கிரகத்திற்குன்னு தொழில்கள் இருக்குங்க. அந்த தொழில்கள், அப்புறம் இந்த கிரகத்திற்குன்னு தெய்வம் இருக்குங்க. தெய்வம் தனித்தனியாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்குது. அதே போல் சூரியன் சார்ந்த நம்ம மனித உடல் உறுப்புகள் இருக்குங்க. இப்படி பிரித்து பிரித்து நாம் நோய்கள் தனியாகவும் இந்த கிரகத்திற்கு என்ன பிரச்சனை இருக்குது, இப்போ ஒருத்தருக்கு இந்த சூரியன் ஒரு ஜாதகத்தில் வலுவிழந்திருக்கும் பொழுது இந்த காரகத்துவத்தை எடுத்து நம்ம வந்து அவர்களுக்கு பரிகாரமாக வழங்கும் பொழுது அதுவே வந்து சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த பதிவில் ரொம்ப குறிப்பாக நம்ம சுருக்கமாகவே பார்ப்போங்க. இப்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உயரமான விஷயங்கள் எல்லாமே சூரியனின் தன்மைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம். மலைகள், கோபுரங்கள், கோவில் கொடிமரம். அதனால தான் கோவில் கொடிமரத்தை வந்து மொத மொத போய் வச்சுருக்காங்க. கோவில் கொடிமரத்தை முன்னாடி போய் வணங்கின உடனே அங்கே சூரியனை வந்து நம்ம ஆராதிக்கிறோங்கிறது அர்த்தங்க. ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு வரோம் அப்படின்னாங்க, அங்கே நவ கிரகங்களையும் நம்ம வந்து நம்மையும் அறியாமல் வணங்கி விட்டு அவர்களுடைய சக்தியை பெற்றுவிட்டு நம்ம வெளியில் வரோங்க. அதாவது எந்த கோயிலுக்கு வேணாலும் நம்ம போகலாம், ஆனால் எல்லா கோயில்லையுமே நம்மை அறியாமல் 9 கிரகங்களுடைய அந்த ஆளுமையை அங்கே வந்து வச்சுருப்பாங்க. அது நமக்கே தெரியாத அதை நம்ம செஞ்சுக்கிட்டு வருவோம். கொடிக்கம்பங்கள், அதாவது அண்ணாந்து பார்க்கக்கூடிய அனைத்துமே சூரியன் தாங்க. மின்கம்பம், அடுக்கு மாடிகள், உயரமான மரங்கள், வீட்டின் மேற்கூரை, சீலிங் ஃபேன், திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறாங்க இல்லைங்களா, மலையில் உச்சியில் போய் ஏற்றுறாங்க இல்லைங்களா, அப்போ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு அற்புதமானதொரு காரகத்துவம். இதையே நம்ம பரிகாரமாகவும் நிறைய இடத்துல நம்ம சொல்கிறோம். லாட்ஜி, ஸ்டார் ஹோட்டல்ஸ், திருமண மண்டபம், இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப உயர்வான விஷயங்களை குறிக்கக்கூடியங்கிறதுனால இதெல்லாம் சூரியனுக்கு சொல்கிறோம். அதே போல் உச்சியில் அல்லது உயர்ந்த இடத்தில் இந்த சூரியன் பலமாக இருக்குங்க. இப்போ ஒரு சூரியன் ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்தில் நீசமாக அடைஞ்சிருச்சுங்க, நீச பங்கமும் அடையலைங்க, என்னங்க இவருக்கு பண்ணுறது அப்படிங்கும் பொழுது இந்த ஜாதகர் தன்னம்பிக்கை அற்றவராக இருப்பார். எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கை இருக்காது, எதுக்குமே வந்து மனக்குழப்பத்தோடு இருப்பார். இவருக்கு தைரியமும் இருக்காது. மனக்குழப்பமாக இருக்கும் பொழுது, மனக்குழப்பம் எது தன்னம்பிக்கை இல்லாதனால் வரக்கூடிய மனக்குழப்பம் இவருக்கு அதிகமாக இருக்கும். இது போன்ற நபர்களை அடிக்கடி உயரமான இடங்களை, அதாவது மாடி வீடாக இருந்தால் மேல் மாடியில் போய் கொஞ்ச நேரம் இருக்கிறது, மேல் மாடியில் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த ரூமில் அவங்க வந்து பயன்படுத்துறது, அல்லது மாதம் ஒரு முறை அருகில் இருக்கக்கூடிய ஒரு மலை உச்சியில் கோவில் தலம் இது போன்ற இடங்களுக்கு செல்லலாம். அல்லது டூரிசம் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு, மலைகள் சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த சூரியன் பலவீனமாக இருக்கிறவர்களுக்கு சில பரிகாரமாகவே அது அமையும். இப்போ தலைமை, தலைவர், தலை, நம்பிக்கை அல்லது தன்னம்பிக்கை, தற்பெருமை, தற்காப்பு, இதெல்லாம் சூரியன் தாங்க. சூரியன் நானே பெரியவன், நானே உயர்ந்தவன் அப்படின்னு அவர் நினைக்கும் பொழுது அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த சூரியனுடைய பவர், இப்போ சூரியன் ஒருத்தருக்கு உச்சமாக இருக்குது அப்படின்னா தற்பெருமை அவருக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் தற்காப்பு உணர்வும் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பாருங்கள், சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், சூரியனுடைய பலம் மிகுந்தவர்கள் எப்போவுமே கூட தற்காப்புக்கு 2 பேரை கூட வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல் ஒரு ஊரின் தலைநகரம், ஒரு குடும்பத்தில் தலைமகன் அல்லது மகள், வெளிச்சம், அதே போல் மகன் இல்லைனா அப்படின்னா மருமகன், இவர்கள் எல்லாமே சூரியனுடைய காரகத்துவமாக வருவாங்க. இந்த உயிர்காரகத்துவ தன்மையில் வருவாங்க. அதாவது உயிர்காரகத்துவம் என்பது என்னென்னா, உயிரோடு இருக்கக்கூடிய உறவுகள், இவங்க எல்லாமே உயிர்காரகத்துவம் நம்ம சொல்கிறோம். அதே போல் பாருங்கள், பிரகாசம் ரொம்ப அப்படி பிரைட்னஸாக இருக்கக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தாலும் அது சூரியனுக்கு சொந்தமானது. இப்போ சூரியன் ஒருத்தருக்கு நீசமாக இருக்கார் அப்படின்னா அவரை முடிந்த அளவுக்கு நம்ம லைட்டிங் இருக்கிற ரூமை வந்து பயன்படுத்த சொல்கிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. நல்லா திரும்ப திரும்ப பாருங்கள். ஒரு கிரகத்தின் காரகத்துவத்தை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ இதெல்லாம் பரிகாரம் தாங்க. பிரதிபலிப்புங்கிறது பாருங்கள், தங்கமாக நீங்கள் வச்சுருந்தீங்களா அது வந்து குரு பகவான். அதே தங்கத்தை ஆபரணமாக ஆர்னமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது அது சூரியனாக ஆயிடுதுங்க. அப்படியே பளபளன்னு மின்னுது இல்லைங்களா, அது போன்று இருக்கக்கூடிய அனைத்துமே சூரியனுக்கு சொந்தமானதாக இருக்கும். சலிப்புத்தன்மை இருக்காதுங்க. அந்த சூரியனுடைய தன்மையில் யார் ஜாதகத்திலெல்லாம் சூரியன் நல்லா ஆட்சியாவோ அல்லது உச்சமாவோ நீச பங்கமாவோ இருக்காங்களோ அவர்களுக்கு எல்லாமே, சில பேருக்கு சூரியன் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் நவாம்சத்தில் அதே வீட்டில் இருக்கும்போது அதுக்கு பேர் வர்க்கோத்தமம்னு சொல்லுவோம். அந்த போன்ற வர்க்கோத்தம நிலைகளும் சூரியனை ஒரு பலமான ஒரு வலுவான நிலையை காட்டும். அப்படி இருந்தாலும் கூட இவங்க எல்லாமே அப்படி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சலிப்புத்தன்மை இவங்களுக்கு இருக்காது. அதனால தான் கடிகாரத்தையும் நம்ம சூரியனுக்கு நிகராக சொல்கிறோம். பருவத்தை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான் தாங்க. அதாவது 12 மாதங்களை 2 2 மாதங்களாக 6 மாதங்கள், 6 பருவங்கள், 6 பருவங்களை குறிக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். சூரியனின் நகர்வுகளுக்கு ஏற்ப பருவநிலைகள் மாறுது இல்லைங்களா? அதனால் இந்த பருவத்தை நிர்ணயிக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். அதே போல் தொந்தரவு செய்யாத மரியாதைக்குரிய நெருப்பு எல்லாமே சூரியனுக்கு சொந்தமானதுங்க. நெருப்பு அப்படின்னா கையை நம்மளுக்கு சுற்றுச்சு, ஒருத்தருக்கு ஃபயர் ஆக்சிடென்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து செவ்வாய்க்கு போயிடுங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையுமே யாருக்கும் கொடுக்கல, அதுவே வந்து ஒரு புனிதத்துவமாக இருக்குது, அதனால் வந்து பல பேரும் மதிக்கத்தக்க அந்த தீயாக இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சூரியனுக்கு சொந்தமானது. அதுதான் யாகத்தீ வேள்வி தீலாம் சொல்கிறோம். இயற்கையிலே உஷ்ணமாக இருக்கக்கூடிய இடங்கள், ஒருத்தருக்கு உடல்நிலை ரொம்ப அடிக்கடி ஹீட் பாடியாக மாறுது, ரொம்ப ஹீட் பாடியாக இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. அதனால் எப்போவுமே ஒரு கிரகத்திற்கு பகை கிரகத்தை கொண்டு தான் இந்த கிரகத்தினுடைய தன்மையை குறைக்க முடியும் என்ற விதிக்கேற்ப சூரியன் அதிகமாக உச்சமாக இருக்கிறவங்களுக்கு இயற்கையிலே வாரத்துக்கு ஒரு தடவை சனியின் காரகத்துவ தன்மை கொண்ட எண்ணெயை தேய்ச்சி குளிக்கும் பொழுது சூரியனுடைய பகை கிரகம் அந்த சூரியனுடைய தன்மையை அங்கே மட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது தாங்க நம்ம எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் குளியல் செய்கிறது எல்லாமே. அதே போல் சூரியன் உண்மை, நியாயம், நாணயம் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். இந்த உண்மை, நியாயம், நாணயம்லாம் யாரெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகத்துல எல்லாம் சூரியன் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் நிர்வாகம், அதிகாரம், ஆளுமை, ஆணவம். இந்த நிர்வாகமும் அதிகாரமும் இருந்துட்டாவே அந்த ஆளுமையும் ஆணவமும் இயற்கையிலே வந்துருங்க. புகழ், கௌரவம், கம்பீரம், வசீகரம், மிடுக்கான நடை, உடை, சமூக மதிப்பு. இந்த புகழ், கௌரவம், எனக்கு கௌரவம் தான்ப்பா பெருசு, எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே பெருசு இல்லை, கௌரவம் தான் பெருசுன்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த சூரியனுடைய தன்மையில் அதிக வலுவாக கொண்டவர்களாகத்தான் ஜாதகத்தில் இருப்பாங்க. நிலைத்தன்மைங்க, அதாவது எப்போவுமே ஒரே ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கும் அப்படிங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைத்தன்மை பெற்றது. பிராண்டட், சில பேர் போனீங்களா பிராண்டட் சட்டை பேண்ட்டை தான் எடுத்து போடுவாங்க. ஒரு துணி கடைக்கு போனாங்களா ஏதோ ஒரு ரேட்டில் நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் லைக் தட்லாம் எடுக்க மாட்டாங்க. நல்ல பிராண்டட் மெட்டீரியலாக வாங்குவாங்க. பொருளும் வீட்டுக்கு வேணுங்கிற பொருளை பிராண்டடான பொருளாக வாங்குவாங்க. இவங்க எல்லாமே சூரியன் நன்றாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல் முக்கியமானது முன்னிலை வகிப்பது, முதன்மை வகிப்பது, எங்கும் முதன்மை எதிலும் முதன்மை அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்றாம் எண் இப்போ ஸ்டூடெண்ட்லாம் பார்க்கும் பொழுது ஃபஸ்ட் ரேங்கு ஆல்வேஸ் ஒரு கிளாஸில் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லா ஜாதகத்திலையும் பார்க்கும்பொழுது சூரியன் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ கேட்பாங்க பேரண்ட்ஸு, என் குழந்தை ஃபஸ்ட் ரேங்க் இந்த தடவை வாங்குவாங்களாங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவாங்களாங்க, நாங்கள் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம், வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அந்த குழந்தைங்க ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்கான்னு பார்த்தா வேலை முடிஞ்சுது. சூரியன் ஏதாவது ஒரு வகையில் வலு குறைந்திருந்தால் அங்கே ஃபஸ்ட்டுங்கிற வேலைக்கெல்லாம் அங்கே இடமே கிடையாதுங்க. அதே மாதிரி பங்க்சுவாலிட்டியாக இருப்பாங்க. அதாவது சிஸ்டமேட்டிக்காக ஒரு டைமிங்க்கு ஒரு 8 மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அங்கே போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரியன் வலுவாக இருப்பவர்கள் இந்த லேட்டாக தாமதமாக போகிறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே போல் மற்றவர்களும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம். அப்படி இல்லாத போது அவர்களுக்கு வந்து ரொம்ப கண்டிக்க செய்வார்கள். இந்த சூரியனுக்குரிய கிழமை என்பது ஞாயிற்றுக்கிழமை, கிழக்கு திசை. சூரியன் ஞாயிற்றுக்கிழமை. இப்போ சூரியன் வலு குறைந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும். கிழக்கு பார்த்து கிழக்கு திசை நோக்கி சூரியனை பார்த்து வணங்குவது ரொம்ப சிறப்பு தரும். அதே போல் வலது கண், இதயம், முதுகெலும்பு, காலின் பெருவிரல், வயிறு, இதெல்லாம் வந்து என்னென்னா உடல் காரகத்துவங்க. ஒரு சூரியன் ஒரு மனிதனுக்கு உடலில் எங்கெல்லாம் வந்து ஆதிக்கம் பெறுகிறார் அப்படிங்கிறது. இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியன் இப்போ உதாரணமாக கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கன்னி லக்னத்துக்கு சூரியன் பாருங்கள், இங்கே ரெண்டாம் இடத்துல நீசம். அப்போது ரெண்டாம் இடம் தான் வலது கண், அதே போல் சூரியன் வலது கண். இப்போ ரெண்டுமே இங்கே பலம் குறையிறதுனால இவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தையிலே இவர்களுக்கு கண்ணாடி போடுற மாதிரி ஆகிடுங்க. கண்ணுக்கு கண்ணாடி போடுற மாதிரி ஆகிடும். பவரும் அவங்களுக்கு எதை தான் சாப்பிட்டாலும் சரி பவர் வந்து சேஞ்சே ஆகாது. அவர்கள் காலம் முழுக்க அந்த கண்ணாடி போட்ட ஒரு நிலை இருக்கும். அதே போல் பூக்களில் இந்த சூரியகாந்தி பூ சூரியனை நோக்கி அது திரும்பிக் கொண்டே இருப்பதால் அது சூரியகாந்தி பூ சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றது. சூரியகாந்தி எண்ணெய் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றது. சனியும் சூரியனும் இணைந்து உணவு ஸ்தானம் என்று குறிக்கக்கூடிய அந்த இரண்டாம் பாவத்தில், அதாவது கன்னியாக இருக்கிறது, கன்னி லக்கணமாக இருக்கிற பட்சத்தில் இங்கே இரண்டில் நிற்கிறாங்க அப்படின்னா அவர்கள் இந்த சன்ஃப்ளவர் எண்ணெயை பயன்படுத்தும் போது அது நல்ல பரிகாரமாகவும் அமையும். அரசாங்கம், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மாத சம்பளம் பெறுபவர்கள், இவர்கள் எல்லாமே சூரியனுடைய ஆதிக்கம். மாத சம்பளம் அப்படிங்கிறது தாங்க சூரியன். அதாவது ரெகுலராக எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, ரிப்பீட்டடாக எனக்கு வரும், ரெகுலராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சூரியனுடைய தன்மைகள். தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய அனைத்துமே, அதாவது நினைவு சின்னங்கள் இது. அதே போல் உயில் நிறைய ஃபேமிலியில் எழுதி வைப்பாங்க. இப்போ சூரியன் ஒருத்தருக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்து அதுலேயும் தந்தையார் ஸ்தானத்தில் போய் இருந்துரு. இப்போ சிம்ம லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் இடம் தந்தை ஸ்தானத்தில் சூரியன் போய் உச்சங்க. அப்போ லக்னாதிபதியே போய் 9ல் போய் இருக்கார் அப்படின்னா அவருக்கு தந்தை மூலமான உயில் சொத்து வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இப்படி தாங்க வந்து ஒரு ஜாதகத்தின் பலன்களை நம்ம தீர்மானிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிரகங்களுடைய காரகத்துவங்களை அப்படி அப்படியே ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எங்கே அந்த கிரகம் இருக்குது, எப்படி இருக்குது, எந்த கிரகத்தோடு இணையுது, எந்த கிரகம் பார்க்குதுங்கிறத அப்ளை பண்ணும்பொழுது அது பலன்களை கன்வெர்ட் ஆகிட்டே இருக்குங்க.
ஆன்மா, உயிர், உயிர் சக்தி, ஆன்ம பலம், ஆத்ம பலம், சிவம், சிவபக்தி. ஒருத்தருடைய உயிர் தாங்க சூரியன். அப்போது ஆன்மா அப்படிங்கிறது சூரியன் தான். அப்போது ஒருத்தருக்கு சூரியன் வலு குறைவாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு இயற்கையிலேயே ஆன்ம பலம்ங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ அவர்களை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு ரெகுலராக போகிறது, சிவபக்தி பூஜை செய்கிறது, சிவ பாராயணம் செய்கிறது, இதெல்லாம் செய்ய சொல்லணும். அதே போல் வெப்ப பகுதியில் விளையக்கூடிய பழங்கள், பயிர்கள் இது எல்லாமே சூரியனுக்கு சொந்தமானது. உதாரணமாக கோதுமையை நம்ம சொல்கிறோம். நோய் தீர்க்கக்கூடிய காரமான உணவுகள் எதெல்லாம் இருந்தாலும் அது சூரியனுக்கு சொந்தமானது. உதாரணமாக மிளகுங்க. அதாவது ஜென்ரலாக காரம்னு வந்தால் அது செவ்வாய்க்கு போயிடுங்க. ஆனால் அதுவே நோய் தீர்க்கக்கூடிய காரம், இந்த காரம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் சூரியனுக்கு சொந்தமானதுங்க. ஏன்னா சூரியன் தாங்க நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். அதே மாதிரி உயிர் சக்திகள், இப்போ உயிர் சக்தின்னு சொல்லக்கூடிய இப்போ ஒரு ஆணுக்கு அவருடைய ஆண்மை சக்தியில் வந்து கவுண்டிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, அந்த கவுண்டிங் ப்ராப்ளம் சூரியன் அவருடைய ஜாதகத்தில் ஏதாவது வலு குன்றி இருக்கும் பொழுது, அதுவும் அவருடைய மூன்றாம் இடமான வீரியஸ்தானம், இப்போ இது மேச லக்னமாக இருந்தால் மூன்றாம் இடம் இதுங்க. இங்கே போய் சூரியன் இருந்து ஏதாவது பலம் இழந்து இருக்கும் பொழுது அவர்களுடைய வீரியத்தில் அந்த உயிர் சக்தியில் கவுண்டிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத எளிமையாக நம்ம சொல்லிடலாங்க. இப்படி கற்பனைகளும் கனவுகளும் கொஞ்சம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். எப்படி இருந்தாலும் நான் வந்து இந்த வருடம் இந்த வரக்கூடிய எலெக்ஷனில் நான் ஜெயிச்சிடணும், நான் ஜெயிக்காத விட மாட்டேன், நான் பெரிய அமைச்சராகணும், பெரிய அதிகாரி ஆகணும், நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கக்கூடிய அந்த கற்பனை கனவுகள் என்பது சூரியன் வலுவாக இருப்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். சூரியன் வலு குறைந்தவர்களுக்கு ஏக்கமாக இருக்கும். இவ்வளோதான் விஷயங்க. கற்பனை கனவுகள் அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போகிறவங்களுக்கு அந்த கிரகம் நல்லாயிருக்கும். இந்த கிரகம் சரியில்லை அப்படின்னா அவர்கள் அது சார்ந்த விஷயத்தில் மிக மிக ஏக்கப்பட்டு கொண்டு இருப்பார்கள். இப்போ இதையே நீங்கள் இந்த கிரகத்தின் தன்மைகளை கொண்டு அப்படியே நம்ம அந்த சூரியன் வலு குறைந்தவர்களுக்கு நம்ம பரிகாரமாக எடுத்துக்கணுங்க. இப்போ உதாரணமாக நவரத்னம்னு பார்க்கும்போது மாணிக்க கல்லை அணியும் பொழுது எந்த ரத்தின கல்லாக இருந்தாலுங்க மோதிர விரலில் வெள்ளியில் வைத்து தான் போடணும், தங்கத்தில் போடக்கூடாதுங்க. சுவைகளில் காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவைகளில் காரம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னாங்க, மருத்துவம் சார்ந்த காரம். நிறத்தில் இளம் சிவப்பு, டார்க்கான சிவப்பு செவ்வாய்க்கு போயிடுங்க, இது வந்து இளம் சிவப்பு. சமித்துன்னு பார்க்கும்பொழுது எருக்கு, மாணிக்கம், கோதுமை, செந்தாமரை இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த தாமச குணம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தாமசம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த குணம் கிடையாதுங்க. அந்த பொறாமை குணம் இதெல்லாம் வந்து இயற்கையிலேயே சூரியன் வலு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இருக்கும். தாமச குணங்கிறது ஒரு சரியில்லாத சிறப்பில்லாத ஒரு மோசமான குணம். குணங்கிற வகையில் இந்த சூரியனுக்கு கொஞ்சம் மோசமான குணம் இருக்க தான் செய்யும். சூரியனை அனுசரித்து அவர்களிடம் இருக்கிற வரைக்கும் அவங்க யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. அதுவே சூரியனை யாராவது பகைச்சிக்கும் பொழுது அவர்களை ஏதேனும் ஒரு வகையில் பழி வாங்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் இயற்கையாகவே வந்துவிடும் என்று சொல்லி, சூரியனுடைய காரகத்துவங்களை இப்படி நீங்கள் எளிமையாக அடிப்படையோடு புரிந்து கொண்டு அதனை பார்க்கும் பொழுது இந்த காரகத்துவங்கள் என்றென்றும் உங்கள் மனதில் நிற்கும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.